குடம் தண்ணியில, அந்த அஞ்சு குடம் தண்ணியில பொறுமசாலி தம்பியோட அங்க மது அலம்ப வேணும். அந்த அஞ்சு குடம் தண்ணியிலே என் பாசக்கார தம்பியோட அங்க மது அலம்ப வேணும். அந்த நாலு குடம் தண்ணியிலே என் தம்பியோட பாத ரெண்டும் அலம்ப வேணும். அந்த நாலு குடம் தண்ணியிலே என் பொறுமசாலி தம்பியோட பாத ரெண்டும் அலம்ப வேணும். அந்த மூணு குடம் தண்ணியிலே என் பாசக்கார வைரத்தோட முகம் அது அலம்ப வேணும். அந்த மூணு குடம் தண்ணியிலே என் பொறுமசாலி தம்பியோட முகம் அது அலம்ப வேணும். அந்த ரெண்டு குடம் தண்ணியிலே என் பாசமுள்ள தம்பியோட பாதம் அது அலம்ப வேணும். அந்த ரெண்டு குடம் தண்ணியிலே என் தம்பியோட பாதம் ரெண்டும் அலம்ப வேணும். அந்த ஒரு குடம் தண்ணியிலே.